ஹலோ மக்களே, நான் உங்கள் ஜாஷி பேசுகிறேன். நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களோட ப்ராடக்ட்ஸ், ஆஃபர்ஸ் அண்ட் சேல்ஸை ட்ரெண்டிங்காகவும் ஃபேஷனபுளாகவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களா? அதுக்குண்டான Tips தான் நான் இங்கே சொல்லித்தர போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இதுக்காக சூஸ் பண்ணுற ஆப் வந்து கேன்வா. கேன்வா பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷனில் எப்படி ஆஃபர்ஸ் வந்து ட்ரெண்டிங்காக போடுறாங்களோ அதை நம்மளும் சூஸ் பண்ணலாம், நார்மலான ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் சேல்ஸ் பண்ணுறவங்களும். ஸோ நான் இங்கே ஃபோட்டோ காலேஜ் அப்படின்னு நான் டைப் பண்ணிக்கிறேன். என்னோடய ஒரு 5 ஃபோட்டோஸ்க்கு ஏற்ற மாதிரி டெம்ப்ளேட் வேணும். அதனால் நான் 5 ஃபோட்டோ காலேஜ் அப்படின்னு நான் டைப் பண்ணிக்கிறேன். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இங்கே வரும். நான் இங்கே ஒரு டெம்ப்ளேட் சூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இந்த டெம்ப்ளேட் எனக்கு பிடிக்கல அப்படின்னா க்ளோஸ் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டிசைனுங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே இன்னும் நிறைய டிசைன் நமக்கு ஷோ ஆகும். அப்போது நமக்கு பிடிச்சதை நாம் இங்கே இன்னும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு 4 பிக்சர் 5 பிக்சர் இருக்கிற மாதிரி இந்த இதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே அதுவே கிளிக் ஆகிட்டு இங்கே ரீப்ளேஸ்ன்னு கொடுத்து பாருங்களேன். இந்த ஃபஸ்ட் பிக்சரை கிளிக் பண்ணேன்னா இங்கே அந்த பிக்சர் சேஞ்ச் ஆயிரும். அதே போல் இப்படி ஒவ்வொரு பிக்சரையும் கிளிக் பண்ணால் இங்கே ரீப்ளேஸ் மல்டிபிள் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இப்படி நமக்கு தேவையான பிக்சரை சூஸ் பண்ணிக்கலாம். டன் கொடுத்துக்கிறேன். ஸோ என்னோடய பிக்சர் இந்த மாதிரி ஷோ ஆயிடுச்சு. This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store app. Thank you. So இங்கே I love you அப்படிங்கிற ஹேண்ட் ரைட்டிங் இருக்குது. இங்கே my heart is forever யூஸ்ங்கிறதுக்கு இதையுமே நாம் எடிட் பண்ணிக்கலாம். நம்ம சைஸு, ஹேண்ட் ரைட்டிங் எல்லாமே மாற்றிக்கலாம். இதை பற்றி நான் ஆல்ரெடி என்னுடைய ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இங்கே நான் என்ன பண்ண போகிறேன், எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதை நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. லாஸ்ட்டாக வந்துடுங்க, சரியா? டிசைன்லேருந்து லாஸ்ட்டு ஏஐ வாய்ஸ்ன்னு இருக்குது. இந்த ஏஐ வாய்ஸுங்கிறது நாம் பேசாமல் அதுவே ஜென்ரேட் பண்ணி ஒரு ஏஐ வாய்ஸை கொடுக்கும். நம்மளோட ரீல்ஸ்க்கு நாம் செய்ய வேண்டிய வேலையை அதுவே செஞ்சிடும், சரிங்களா? ஸோ இந்த டிப்பை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷன் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நான் இந்த லேடி வாய்ஸை கொடுக்குறேன்.
Shopping bags, super soft and stylish nighties.
So generate AI voice கொடுத்துட்றேன், அது ஜென்ரேட் பண்ணிடும். ஸோ இப்போ நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் லென்த்தாக தான் கொடுத்துருக்கேன். அப்படிங்கும்போது செகண்ட் பேஜ் வரைக்கும் போகும். ஸோ இந்த செகண்ட் பேஜுக்கும் நாம் இமேஜ் அதையே கூட க்ரியேட் பண்ணிடலாம். இதுக்கு உள்ளேயும் நம்ம வந்து இமேஜ் மறுபடியும் கொடுத்துக்கலாம், சரிங்களா? உள்ள இமேஜை கொண்டு வந்துக்கலாம். ஆட் டு பேஜுன்னு கொடுத்தீங்கன்னா உள்ள இமேஜ் வந்துடும். ப்ளஸ் அதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நமக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நார்மலாக போடாமல் இந்த மாதிரி ஃபேஷனபிளாகவும் ட்ரெண்டிங்காகவும் நீங்கள் ரீல்ஸில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரீச் இன்னும் அதிகமாக கிடைக்கும், உங்களோட ப்ராடக்ட்ஸுக்கு இன்னும் வியூஸ் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் கிளிக் பண்ணாலே தெரியும், இங்கே அனிமேஷன் ஒன்று இருக்கும். உங்களுக்கு எந்த பிக்சருக்கு அனிமேட் தேவையோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அனிமேட் கொடுத்துக்கலாம். அப்டேட் டு ஆல் பேஜஸ்னால் எல்லா பேஜஸ்க்குமே அப்ளை ஆயிரும். ஓகேவா? இந்த இது நல்லாயிருக்கும். இதை நான் அப்ளை டு ஆல் பேஜஸ்ன்னு கொடுத்துட்றேன். இப்போது நான் ரன் பண்ணுறேன்.
Shopping bags, super soft and stylish nighties.
So இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ப்ராடக்ட்டு ப்ளஸ்ஸு அதோட description and AI generate voice மூலமாக ஒரு 40 செகண்ட்ஸில் ஒரு ரீல்ஸை நான் க்ரியேட் பண்ணிட்டேன். இதை நான் கரெக்டான டைமிங்கில் சோஷியல் மீடியாவில் போட்டேன்னா என்னோடய ப்ராடக்ட்ஸ்க்கு வியூஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அண்ட் ரீச்சும் கிடைக்கும். கண்டிப்பாக ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுற நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ இங்கே டவுன்லோட் கொடுத்துருங்க. உங்களோட ப்ராடக்ட் டவுன்லோட் ஆனதும் உங்களோட எல்லா சோஷியல் மீடியாலையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இதே மாதிரி தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.